பட்டத்திரி ஸ்ரீமன் நாராயணியத்துல எடுக்கிறார். ஒரு ராஜா, மனுவின் பிள்ளை, அவருக்கு உத்தானபாதன்னு பேர். அந்த உத்தானபாதனுக்கு ரெண்டு பத்னி, சுனீதி, சுருச்சி. இந்த சுனீதிக்கு ஒரு பிள்ளை துருவன், சுருச்சிக்கு பிள்ளை தான் உத்தமன். அந்த பிள்ளைக்கு அப்பாவின் மடியில் அமர வேண்டும் என்கின்ற அபிலாஷை. ஓடி சென்றது, அப்பாவின் மடியில் அமர்ந்தது. நன்னா ஜம்முன்னு உட்கார்ந்து கொடுத்து அப்பா மடியில. அந்த குழந்தையை அப்பா நன்னா கோதி கொடுத்து நன்னா நன்னா ஜம்முன்னு பார்த்து கொண்டே வந்தார். தூணுக்கு பின்னாடி இன்னொரு குழந்தை பார்த்துட்டு இருந்தது. அதுதான் இன்னொரு பிள்ளை துருவன், மூத்த பிள்ளை. அதுக்கு என்ன ஆசைன்னா, அப்பாயோட இன்னொரு மடி காலியா தானே இருக்கு, நான் போய் உட்காந்துக்கலாமேன்னு அந்த அப்பா கிட்ட கிடுகிடுகிடுன்னு ஓடி வந்தது. அந்த பிள்ளை அமர்ந்தது. அப்பா கோதி விடணும் நினைச்சார். பாவம், அப்பாவுக்கு ஒண்ணும் துர்குணம் எல்லாம் கிடையாது. அந்த சமயத்தில் அந்த குழந்தையின் கழுத்தை யாரோ பிடிச்சா மாதிரி இருக்கு. அது சுத்தி முத்தி பார்த்தது. பார்த்தா தன்னுடைய சித்தி, அதாவது உத்தமனுடைய அம்மா சுருச்சி சொல்லியிருக்கா, நீ சுனீதியின் பிள்ளை, சுனீதியின் பிள்ளையானவன் எப்படி நான் பெத்த பிள்ளை பெறும் அன்பை ஆசைப்படலாம் சொல்லிட்டா. குழந்தைக்கு ஒரே துக்கம். அம்மா கிட்ட போய் அழுதுது, நான் என்னம்மா பாவம் பண்ணேன்? அப்ப அந்த அவ அம்மாக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஒருவேளை நான் பண்ண பூர்வ ஜென்ம கர்மா உன்னை தாக்குறதோ என்னமோடா கண்ணா, நான் பண்ண கர்மாவினால் என் குழந்தையான நீ கஷ்டப்படுற, உனக்கு உங்க அப்பாவின் அன்பு பெற வேண்டும் என்கின்ற அவா இருக்கின்றது, என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையேடா ராஜான்னு சொல்லும் போது அந்த குழந்தை பொல பொலான்னு அந்த துக்கம். அப்பதான் பாகவதம் என்ன சொல்றதுன்னா, நாரத மகரிஷி வந்து உபதேசம் பண்ணார் துவாதசாட்சரி. இதே வந்து விஷ்ணு புராணம் சொல்றது சப்தரிஷிகள் வந்து உபதேசம் பண்ணாளா, அச்சுதன் ஆராதனம் பண்ணு, கோவிந்தன் ஆராதனம் பண்ணுன்னு. உடனே அந்த குழந்தை 4-5 வயசு கூட ஆகல, என்ன ஒரு வைராகியத்தோடு துவாதசாட்சரியை நன்றாக உபதேசம் பெற்ற பிள்ளை காட்டுக்கு சென்றது. 3 மாதங்கள், அந்த 3 மாதங்களை கணக்கெல்லாம் சொல்லுவா. முதல் மாசம் அது வெறும் ஜூஸ் மட்டும்தான் சாப்பிட்டுதான், பாதரா ஜூஸ் அதெல்லாம் சாப்பிட்டுருக்கு. அப்புறம் அடுத்த மாசம் கொஞ்சம் வெறும் காஞ்ச இலைய மட்டும் சாப்பிட்டுருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே அப்பக்ஷா நன்றாக ஜலத்தை பருகியது. அப்புறம் காற்றின் மூலமாகவே வாழ்ந்தது. பிள்ளையின் அந்த வைராகியத்தையும் தேஜஸையும் கண்ட தேவர்கள் பகவான் கிட்ட முறையிட பகவான் பிரத்யக்ஷமாக தோன்றினார். பகவானை பார்த்தோம்னா அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா பகவான் வந்து சாட்சாத்து சந்திரனை போல இருப்பார், குளிர்விப்பார். அப்படின்னா அந்த குழந்தையை அரவணைத்து கொண்டு கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து ராஜா கண்ணே என்று பகவான் கொஞ்சினாராம். இந்த குழந்தைதான் ஒரு காலத்துல தந்தையின் அன்புக்காக ஏங்கியதல்லவா? அந்த தந்தையின் அன்புக்காக ஏங்கிய குழந்தைக்கு தந்தையின் அன்பு கிட்டிற்று. அப்பேற்பட்ட குழந்தையை ஞாபகம் வச்சுன்னு இந்த பெண் பிள்ளை சொல்றா, தந்தை எங்கே என்றேனோ துருவனை போலே.